அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கரில் செம்ம சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி, அதுவும் சீரக சம்பா வச்சு செய்ய போகிறோம். வாங்க அந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர்னு எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெஷர் குக்கரில் நார்மல் குக்கிங் ஆயில் வந்து ஹண்ட்ரட் எம்எல் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு வந்து சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறினதுக்கப்புறம் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கணும். பட்டை பெரிய சைஸ் பட்டை ஒன்று, அதே மாதிரி கிராம்பு எட்டுலேருந்து பத்து கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். பத்துலேருந்து பன்னெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரும்போது பெரிய வெங்காயம் ஒன்றும் பாதியுமாக அரைச்சது நூற்றி ஐம்பது கிராம் அளவு பெரிய வெங்காயமானது இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வந்து வதக்கி விடணும். எப்படி வதக்கணும் அப்படின்னா, இந்த வெங்காயமானது நமக்கு நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயமானது நம்ம நல்லா வதங்கி கோல்டன் கலரில் வந்துச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவும் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்க வதங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கி நம்மளுக்கு வரும். இந்த இஞ்சி பூண்டு எப்படி அரைக்குங்கிற வீடியோ ஏற்கனவே நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலுக்கு வேணுங்கிறவங்க பார்த்தீங்க, இல்லைன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்க்க போகிறேன். புதினா ஆனது முக்கால் கைப்பிடி அளவும். அடுத்து கொத்தமல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதானது ஒரு கை ஃபுல்லாக வந்து இப்போ வந்து இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட போகிறேன். இந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கி நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கலர் மாதிரி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இந்த புதினாவும் கொத்தமல்லியும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கி நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்துச்சு. அடுத்து தக்காளி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது கிராம் அளவு தக்காளி, பழமான தக்காளி இதோடு சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வந்து நான் பத்து சேர்க்குறேன். காரத்துக்கு நீங்கள் கூட வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து நான் கலந்துட்டுக்கிறேன். தக்காளி வந்து லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூளானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ வந்து நான் இதோட சேர்த்துட்டேன். அடுத்து கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் அளவு நான் இப்போ இதோட சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ நான் கலந்து விடும்போது உங்களுக்கு தெரியும், இதுலேருந்து நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது அடுத்து கெட்டியான தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவு கெட்டியான தயிர் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்துடுறேன். இது நல்லா நம்ம கலந்து விடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து நம்மளுக்கு தண்ணியும் சரி அதே மாதிரி எண்ணெயும் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம வச்சுருக்க சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்கன் வந்து செவன் ஃபிஃப்டி கிராம் அளவு சிக்கன் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சிக்கனும் சரி அரிசிக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நான் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன்லேருந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் அளவு வந்து நான் அரிசி எடுத்தேன். அப்படிங்கும்போது மூன்றரை கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்க்க போகிறேன். என்ன அரிசி எடுத்தேன் அப்படின்னா சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். மூன்றரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை தண்ணியை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து சீரக சம்பா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பத்து நிமிஷம் தான் வந்து தண்ணியில் ஊற வச்சேன். அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவு, கிராமில் வந்து ஐநூறு கிராம் அளவு, அதாவது அரை கிலோ அளவு சீரக சம்பா அரிசியை வந்து இப்போ இதை நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதே வந்து நான் லைட்டாக வந்து கலந்துட்டுக்கிறேன். திரும்ப சொல்கிறேன், அரிசி வந்து ரெண்டு கப் அளவு, தண்ணி வந்து மூன்றரை கப் அளவு தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்துட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து தண்ணி கொதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ப்ரெஷர் குக்கர் ஆக்கிறதுனால ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு விசில் வர அளவு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது பார்த்தீங்களா, நம்மளுக்கு வாவ் செம்ம சூப்பராக வந்து சிக்கன் எல்லாம் வெந்து அதே மாதிரி ரைஸும் வெந்து மேலே வந்து மிதந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் பிரியாணி ஸ்பெஷலே வந்து நெய் தான். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது ஃபஸ்ட்டு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த அரிசியானது மேலே இருக்கிற ரைஸும் சரி கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்கிற ரைஸும் சரி மேலே வர மாதிரி நம்ம பார்த்து லைட்டாக வந்து அரிசி உடையாமல் திருப்பி விட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து அரிசி எல்லாத்தையும் வந்து திருப்பி விட்டாச்சு. அடுத்து திருப்பினதுக்கப்புறம் மேலே வந்து திரும்ப வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய் வந்து நான் இதோட சேர்க்குறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரைஸை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து திரும்ப ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு அப்படியே வந்து இது மேலே விசில் வச்சு நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தான் இது எல்லாமே செய்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே நம்ம விட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரைஸ் வந்து செம்ம சூப்பராக மலர்ந்து செம்மையாக இருக்கும். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா உதிரி உதிரியாகவும் சிக்கனும் செம்ம சூப்பராகவும் சாஃப்டாகவும் டெண்டராகவும் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து ப்ரெஷர் குக்கரில் சூப்பரான டேஸ்ட்டில் சீரக சம்பா வச்சு சிக்கன் பிரியாணி ரெசிபி செஞ்சுருந்தால் செம்ம சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த சீரக சம்பா வச்சு ப்ரெஷர் குக்கரில் சிக்கன் பிரியாணி ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதும் சொல்லுங்கள். Thank you.